எஃப்ஐஆர் போட்டு மெடிக்கல் செக்கப்காக என்னை கூட்டிட்டு போய் மெடிக்கல் செக்கப் அட்டன் பண்ணிட்டு வந்தேன்.
இப்போ அவங்க தரப்புல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து மத்திய பாகம் காவல் நிலையத்துல வந்து கொடுத்து நீங்க பணம் கேட்டு மிரட்டினதா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைமா?
இல்ல சார், என்கிட்ட எல்லாத்துக்குமே ப்ராப்பரா ப்ரூஃப் இருக்கு சார். ஆல்மோஸ்ட் என்கிட்ட இருக்க 75% ப்ரூஃபை வந்து அவங்க அழிச்சிட்டாங்க. கடைக்கு வந்து என்னோட லேப்டாப், நான் கடை வச்சிருக்கேன், லேப்டாப்ல உள்ள ஹார்ட் டிஸ்கை தெரியாம தூக்கிட்டு போயிட்டாங்க. என் மொபைல் அடிச்சு உடைச்சிட்டாங்க. அதுல நான் நிறைய ப்ரூஃப் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ ரீசெண்டா கூட 6ஆம் தேதி என்னோட மொபைலை மறுபடியும் ரீசெட் பண்ணிட்டாங்க. என்கிட்ட அதையும் மீறி நிறைய ப்ரூஃப் இருக்கு. நான் அமௌண்ட் கொடுத்ததுக்கு என்னோட ஜுவல்ல அவன் அக்கௌண்ட்ல வச்சு அதை சேல் பண்ணியிருக்கான். அந்த ஜுவல்ல எனக்கு தெரியாம திருப்பி இருக்கான். அதுக்கும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு சார். மத்தபடி நான் அவன்கிட்ட பணம் கேட்டு மிரட்டல. எனக்கு யார் பணமும் தேவையும் இல்லை. எனக்கு உழைச்சி சம்பாதிச்சாலே போதும். ஆமா, பர்த்டே வந்து அது லாஸ்ட் இயர் ஜூலைல நடந்தது. அதுல இருந்து வீடியோ காட்டி தொடர்ந்து இந்த வீடியோ வச்சிருக்க.